மயில மொத்த தரத்தை.
முத்தம் வேணுமா? அப்ப இதை
இது எடுத்துருவா
எங்க நீட்டு விரல
என்னத்தா வரல மட்டும்தான் நீட்டவா?
என்ன இப்படி இப்படின்னுது?
என்ன தெரியல, ஒத்திரி கிடக்குது,
ஏன் உதறது உனக்கு?
பயமாக்குது.
அப்படியா? உனக்கு ஒரு முத்தம் வேணுமா இல்ல ரெண்டு முத்தம் வேணுமா?
ஒண்ணு ஒண்ணு போதும்.
ஏய், முத்தம் கொடுக்கறது நான் தான் வைக்கப்படணும். நீ எதுக்கு வைக்கப்படுற?
இல்லை எனக்கு
பயமாக்குது.
பயமா இருக்கா? சரி, நீ பயப்படாத, நான் தான் உன் கூட இருக்கிறேன்ல. எங்க நீட்டு
வரல
நீ என்ன பண்ற? ம் ஏ
தொட்ட ஒண்ணு அப்படியே சாக்காது.
வா, இன்னொரு வாட்டி அது மாதிரி பண்ண.
எது மாதிரி? டேய், நான் முத்தம் தரவா?
உம்மால மாடு சளிக்கு வந்துடா அப்பா.
என்னடா முத்தம் தானே கேட்டேன். நான் முத்தம் தரணும்னா, நான் முத்தம் தரணும்னா நீ உன் கண்ணை மூடணும், அப்பதான் முத்தம் கொடுப்பேன்.
ஆ ஐயோ ஐயோ, ஐயோ கண்ணு முனை இருட்டி இருக்கும்.
இருட்டா இருந்தாதான் எனக்கு பிடிக்கும்.
ஐயோ இருட்டுல பயமா இருக்குமே.
நீ ஏன் பயப்படுற? நான் தான் கூட இருக்கிறேன்.
பேய் எதனா அமுச்சுன்னா
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். கண்ணை மூடு. என்ன பண்ற? கண்ணை ஒழுங்கா மூடு. என்ன பண்ற? மூடுற கண்ணை.
முத்தா குருவி தேடியா முண்டா
நீ ஒன்றரை கண்ணுல பாக்குற, நான் முத்த தரமாட்டேன்.
இவ குடு.
அப்ப நீ கண்ணை மூடு. என்ன பண்ற? நான் முத்தம் தருவா? ஏ என்னடா?
மூத்திர வர மாதிரி இருக்குது எனக்கு.
ஏ கைய தூரம் எடு.
ஓ
என்னது ஊவா? ஏன் நான் முத்தம் தருவா?
வா,
ஐயா ஐயா,
ஏ நான் முத்தம் தரவா?
இன்னும் கொஞ்சம் கீழே.
மூக்குல கொடுத்துட போற, கீழே வாயில குடு சொல்றேன் நான். ஓ தேடியா முண்டை ஏமாத்து.
சரி வா வா, நான் முத்தம் தரட்டா?
ஆ ஆ மச்சான் வாடா, பக்கா வாடா.
ஏய் போடா. ஏய் என்னடா முத்த கொடுத்தாளா?
முத்த கொடுத்தாங்க
உனக்கு முத்த கொடுத்தா எப்படி?
எப்படி தெரியுமா?
போதுமா?
ஏய் இப்படியா கொடுத்தா முத்தா?
நான் காரி துப்புறேன். உம்மா அடிக்கிற அடியில் இந்த கல்லு.
ஏய்
ஏய் ஏய்,
இங்க பாருடா, என்ன அடிக்காத, நான் வலி தாங்க மாட்டேன்.
பேர் கர்றா, ஏய் பேர் கர்றா.
உம்மா வலி தாங்காத பொம்பளை இருந்தாலும் தேவடி முன்னு செத்தா என்ன? உம்மளை காரியா துப்புற.
ஏய் கேக்குறாங்களா?
உம்மளை உன் பேர் என்னடி? உம்மால உன் பேர் மூடி வாய ஒத்த உன் பேர் வாய மூடு பேர் ஒத்த வாய மூடு பேர் வாய மூடு பேர் வாய மூடு பேர். உம்மா தாலியாத்த பசங்க நாங்க எத்தனை கப்பல்ல அட்வான்ஸ் வாங்கி தாலி ஆத்துறோம்.
ஏய் ஏய் அப்பா, அவ பேரை கேட்டியா?
டாக்டர்
கேட்டியா? இப்ப நான் உன் பேரை கேட்கிறேன். ஏய், உன் பேர் என்ன?
எப்ப
ஏய், போடா வாய். என்னங்க உன் பேர் என்ன?
எப்ப
போடா வாய். உன் பேர் என்ன? போடா வாய்.
வாய மூட்டு சூட்டாரியா சொல்லுவாங்க.
அதே போல அவ அடிச்சு அடிச்சு வாய போடுற எப்படி சொல்லுவ பேரை?
ஆண்டா நல்லா இருக்குதாடியா?
ஆண்டா.
என்னது நல்லா இருக்குடா?
நல்லா இருக்குதா?
அவன் குடுக்கறா, நீ வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும்.
ஏய்
என்னது?
ஏய் தன்னந்தானே காட்டுக்குள்ள.
ஐயோ
ஜோடி நாம குட்டுக்குள்ளி
ஏய் தன்னந்தானே
ஏய்,
எப்படியா முடியும்? ஓடி ஓடி விளையாடாது. அப்பா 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 அப்பா
உனக்கு இங்க வேலையே கிடையாது, போடா உள்ள. என்ன பாக்குற? போடா உள்ள.
உள்ளதானே வருவா? வா.
ஐயோ,
பெண்ணே, இந்த அனந்த காலகத்திலே அம்மன் ஆலயம் தெரிகின்றது. அங்கே சென்று அம்மனுடைய வைத்திருக்கக்கூடிய விலை உயர்ந்த நகைகளை களவாடலாம் என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். ஆனால் வழியிலே உன்னை பார்த்து விட்டேன். ஆனால் என்னுடைய பழக்க வழக்கங்கள் என்ன தெரியுமா? பார்க்கும் பெண்களை கற்பை சூறையாடுவது என்னுடைய வழக்கம்.
சீ, வாய மற்ற காம வரிபிடித்த நாயே, மூன்றா வாயே.
இருக்கும்போது தானாக வந்துவிட்டால் சந்தோஷமாக இருக்கிற என்ன சொல்ற?
ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாக தங்கையாக நினைக்க வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு இப்படி உன்னுடைய காம இச்சைக்கு எனக்கு சொல்கின்றாயே, அது ஒரு பொழுது முடியாது. வந்த வழியை பார்த்து சென்று விடு.
சென்று விட வேண்டும்.
ஆமா,
போவதற்கு வரவில்லை அடி புள்ளிமானே, உன்னை கட்டி அழைத்து இன்ப சுகத்தை அடையாமல் போகவே மாட்டேன்.
ஒரு பொழுது முடியாது,
பெண்ணே, என் நிலவுக்கு வந்தாச்சு, கண்ணில் பட்டு ரொம்ப நாளா. ஒரே நிமிஷம்.
முடியாது.
ஏய்,
ஐயோ
ஜன்னல் நிலவுக்கு என்ன ஆச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
நிலவுக்கு வந்தாச்சு,
ஐயோ,
அழகோ கட்டி எடுக்க முத்துமணி தரப்போ வந்த பாருங்க முத்த கேட்டு
அம்மா, அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே, இந்த அனந்த கானகத்தில் உனக்கு என்னமா நடந்தது?
ஐயோ அண்ணா, என்னை காப்பாத்துங்க அண்ணா.
அண்ணா, என்னை காப்பாத்துங்க அண்ணா, என்னை காப்பாத்துங்க அண்ணா கத்தி கதறிட்டாங்க. இரு கண்களும் தெரியாத உன்னை நான் எப்படி அம்மா காப்பாத்தினேன்? தங்கச்சி,
அட பாவி
உம்மால கம்முனு படு, உம்மால கத்தாத.
சபா சபா, என்ன சுகம் என்ன சுகம்! இப்படிப்பட்ட பேரழகு படைத்தவர் இன்ப சுகத்தை அடைந்து விட்டேன். டேய் போடா. ஆமா, என்ன இந்த வெட்டி குடிச்சு மூச்சு வாங்குதியா?
நீனா கீழே படுத்துங்க
நான் கீழ்பட்டுனா நாங்கள் இருவரும் கட்டி போன நேரத்தில் பார்த்திருக்கிறேன்.
சார பாம்பு நல்ல பாம்பு பறந்து
ஏய் பார்த்தையடா, அந்த பெண்ணின் இன்ப சுகத்தை அடைந்து விட்டேன்.
ஐயா எப்படி வீட்டுல பொண்டாட்டி வச்சு குடும்பம் பண்றான் உன்னை
எதுக்கு எதுக்குடா?
தெரியல.
என்னது சொல்லு?
ஐயா வந்த வேலை முடிந்து விட்டது.
முடிந்து விட்டது.
இங்க இருந்தா ஓடு.
நமக்குத்தான் ஆபத்து. புறப்படு போகலாம்.
ஐயா ஐயா நான் வேண்டாம் வேண்டாம் என்று பலமுறை எடுத்திருக்கிறேனே ஐயா. என்னுடைய வார்த்தை கேட்காமல் இப்படி எனது கற்பையை கெடுத்து விட்டீரே. இதற்கு மேற்பட்டு யாரை ஐயா திருமணம் செய்து கொள்வார் ஐயா?
என்னடா சொல்றவா?
மா கருப்பு போனா என்னம்மா, எதனா சோப்பு எடுத்து தடி போகுது.
ஐயா ஆமாங்க.
உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா? எத்தனையோ பெண்ணுடைய கற்பை சூறையாடுக்கின்றேன். அத்தனை பெண்களை நான் திருமணம் செய்து கொண்டால் எப்படி இருக்கக்கூடிய வாழ்க்கை? ஆமா, திருமணம் தானே உனக்கு உறவைய திருமணம் தானே உனக்கு கல்யாணம் தானே உனக்கு?
ஏய்
ஏய், நல்ல நேரம் வேணும் உனக்கு. இவரை கட்டிக்கோ, இவரை கட்டிக்கிடு, இவரை கட்டிக்கோ.
யாரு ஐயா பையா
இவனை கட்டிக்கிறியே, இவனை கட்டிக்கா. ஏய்
என் கண்ணு முன்னாடியே தள்ளி போவ. அவளுக்கு குழந்தை பிறந்தா உன் பேரை இன்சிலா போடுவாரா என் பேரை போடுவாளா?
உன் பேர் தான் போடணும்.
எவன் பட்டா வச்சு எவன்டா பயிர் வைக்கிறது?
ஏய் அவளை கட்டிக்கடா, அவளை கட்டிக்க.
ஏய், ரெண்டு பேருமே கட்டிக்க தேவையில்ல.
ஏய்
அடிக்காதே அடிக்காதே அடிக்காதே.
ரெண்டு நாளா விட்டு வச்சுட்டு திருப்பி ஆரம்பிச்சிட்டா. ஏய் பொழுதுல போது.
ஆனா காலையில பேசி ஆகணும்.
ஏய் முடியாது, இந்த இடத்தை விட்டு போக முடியவே முடியாதா?
இல்லைன்னா என் அண்ணன் முடியாது முடியாது.
முடியாது. அடி யாரும் ஆடவ பிடிச்ச திருமணமா திருமணம். ஏய் போடா போடாங்க.
என்னடா பண்ண?
ஒரு அடிதாடா அடிச்ச.
அங்கதான் உள்ள அடிச்சு கையாண்ட அடிச்சு
டேய் டேய் என்னாச்சு பாடா. டேய்
அம்மா அம்மா கோயந்துமா கோயந்துமா
என்னடாச்சு?
உம்மால கொலை கேசு.
டேய் டேய்
ஐயோ, சந்தைக்காரனை விட்டா கூட விட்டுடுவாங்க.
விடுவா.
சாட்சி காண.
என்னாச்சு? டேய் பயமா இருக்குடா எனக்கு.
வா ஓடிடலாம்.
டேய் டேய் ஏய் நாளைக்கு இருக்க பாடா, நாளைக்கு இருக்க பாடா.
செக்கிக்காரா செவடியா பையா ஓடிடலாம்.
முத்தழகு, இந்த அண்ணனுக்கு தாகத்தில் உன்னை எங்கே சென்று தேடுவேன் அப்பா?
சார் சார்
என்னம்மா நேர்ந்தது?
இவன் தான் சார்,
அண்ணா, என்னை காப்பாற்றுங்க அண்ணா என்று கத்தி கதறுகின்றாயே, உனக்கு என்னமாச்சு? தங்கச்சி முத்தழகு, எழுந்துருமா.
இவன் தான்
எங்கம்மா இருக்கு? என்னம்மா நடந்தது தங்கச்சி? ஐயோ, என் தங்கச்சி நான் எங்கு சென்று தேடுவேன் இறைவா? இரு கண்ணு தெரியாது இந்த அண்ணனுக்கு துணையாக இருந்தாலே என் தங்கச்சி காணுமே இறைவா. யாரது? யாரது? ஐயோ, தங்கச்சி, தங்கச்சி, தங்கச்சி!
எப்படியா பையா
அம்மா தங்கச்சி, உனக்கு என்னம்மா நடந்தது?
இவன் தான் சார்.
அண்ணனுக்கு தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே, இப்படி அலங்கோலமா காட்சி அளிக்கின்றாயே. கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா. என்னமாச்சு? கண்ணை திறந்து பாருமா தங்கச்சி.
ஐ பைத்தியா லூசு லூசு, நீ லவ் பண்ணலாமா?
ஐயோ ஆண்டவா, இறைவா, இது என்ன சோதனை ஆண்டவா?
மாய்க்கிறாடா.
I love you என்ன?
இரு கண்ணு தெரியாத அவனுக்கு தண்ணீர் கொண்டு வர சென்ற என் தங்கச்சி இப்படி பைத்தியமாக அழைக்கின்றாளே.
உனக்கு என்னம்மா நடந்தது? தங்கச்சி, தங்கச்சி, என்னம்மா நடந்தது? அண்ணனோட பேசுமா, அண்ணனோட பேசுமா. ஐயோ ஐயோ, இறைவா, ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே, பால்வடியும் உன்முகத்தை பார்த்துவிட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு ஆரிராரோ. அம்மா, என் தங்கச்சி பாருங்க அம்மா. தங்கச்சி முத்தழகு, உனக்கு என்னம்மா நடந்தது? தங்கச்சி, நீ எங்க பாருங்க? தங்கச்சி, தங்கச்சி, ஆத்துக்கு பக்கம், ஆத்துக்கு பக்கம், ஆத்து சூரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, அது நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை அம்மா.
தங்கச்சி, அம்மா, ஐயோ தங்கச்சி, ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு நம்மை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. அடவா
ஆண்டவனும் நானும் எங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஓடும் நதி ஒருத்தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அடவா ஓடும் நதி ஒருத்தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார சொந்தமெல்லாம் சும்மா. ஓட்ட கூற வீட்டுக்கார சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா.
தகச்சி அடவா
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா தங்கச்சி. வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயா நம்ம பெத்து போட்டா. அடவா
வாலிபத்தில் கடனை தீர்க்க தாலி ஒரு எப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பத்தி போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயா நம்ம பெத்து போட்டா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை துமக்கும் பூமி கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா.
யாரோ அது நம்
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அடவா இறைவா, இரு கண்களை தெரியாத இந்த அண்ணனுக்கு துணையாக இருந்தாலே இந்த காலகத்தில் என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது தெரியவில்லையே அம்மா. இப்படி பைத்தியமாக அழைக்கின்றாலே அம்மா. தங்கச்சி, நீ எங்கம்மா இருக்க? உனக்கு என்னம்மா நடந்தது?
ஏய் பிரா, யாரு இருக்கிறாங்க? யாரு போறாங்க?
டேய் ஏறி போய் படிக்க படிக்க.
ஐயா ஐயா
டேய்
ஏய் சரி,
ஐயா
அட மணி பாசு வாயா வாய திறக்க கம்முனு. ஏய், யாரு உனக்கு எடுத்தது? உன்னை யாருக்கு எடுத்தது?
அவன் தான் என்ன கெடுத்தான்.
டேய் டேய்
யாரு?
அவன் தான்
ஐயோ அம்மா
என்ன கரும்பு தோப்பு கிட்ட போய் தான் கேட்டுட்டான்.
அம்மா, நான் அண்ணம்மா. தங்கச்சி, நான்
டேய்,
மாமா மாமா
அண்ணம்மா.
மாமா.
தங்கச்சி, உனக்கு என்னம்மா நடந்தது?
இரு பார்வையும் தெரியாத நீ ஒரு பெண்ணை கெடுத்து பைத்தியமாக ஆக்கியிருக்கிறாய்.
இவனை விடவே கூடாது.
இப்பொழுது இந்நாட்டு மன்னராடு அழைத்து சென்று ஏய் உனக்கு சரியான தண்டனை வாங்கி
ஐயா ஐயா
இப்படிப்பட்ட செயலை செய்யலாமாடா?
ஐயா, நான் கூறும் வார்த்தையை கேளுங்கள் ஐயா.
ஏய்,
நான் அப்படிப்பட்டவன் கிடையாது. இரு கண்களை தெரியாமல் இப்படி அனாதையாக நடு வீதிக்கு வந்துவிட்டேனே. என்னை யார் என்று கேட்கிறீர்களா ஐயா? நான் யார் தெரியுமா? நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா. ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா, இளவரசன் ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசரா?
ஆமா ஐயா.
நாட்டிலே பிறந்த நீங்கள் இந்த காட்டிலே அனாதையாக திரிய காரணம்
ஐயா, ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் இரு கண்களும் தெரியாமல் அனாதையாக நடு வீதிக்கு வந்துவிட்டேனே, காரணம் என்னவென்று கேட்கின்றீர்களா ஐயா?
என்ன காரணம்?
விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா, விளையாடி விட்டது. என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? சத்திய நீதி தவறாது ஆட்சி புரிந்த சத்தியபுரி நாடு ஐயா என்னுடைய நாடு.
சத்தியம் தவறாத சத்தியபுரி நாடா?
உண்மைதான் ஐயா. அந்த சத்தியபுரி நாட்டிலே சத்திய சில மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று செல்வங்கள் பிறந்தோம் ஐயா.
மூன்று குழந்தைகள்.
இரண்டு ஆண் செல்வம், ஒரு பெண் செல்வம். என்னுடைய வாழ்க்கை வரலாறு கூறிக்கொண்டே செல்கிறேன் ஐயா.
உங்கள் வாழ்க்கையில் நடந்தது
சத்தியபுரி நாட்டிலே சத்திய சில மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் மூத்த அண்ணனாக என்னுடைய அண்ணன் முரளி, இளையவன் என் பெயரோ முத்து, என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா.
ஒரு நாட்டு இளவரசியா?
இல்ல.
உன் பேர் முத்தழகியா?
இல்லடா, என் பேத்தா சிம்ரன்.
செருப்படி அடிப்பாங்க. சிம்புரானா சிம்புரான்.
ஐயா, அப்படி சத்தியபுரி நாட்டிலே முத்தான மூன்று செல்வங்களாக பிறந்து நாங்கள் மூவரும் சீர சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்.
பிறந்து